ஜெர்மன் நாட்டை வசிப்பிடமாகவும் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கொண்ட ஒரு நபர் அவருக்கு சொந்தமான காணி ஒன்றை ஒரு தரகர் மூலமாக விற்பனை செய்து 1,05,00,000 ரூபாய் பெறுமதியான பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த பணத்தை இன்னொரு மோட்டார் சைக்கிளில் வந்த இரு நபர்கள் காணி விற்று பணப்பையை எடுத்து சென்று கொண்டிருந்த அந்த மோட்டார் சைக்கிளை மறித்து அவர்களை தாக்கி அந்த பணப்பையை பறித்து கொண்டு சென்றிருந்தார்கள்.
காணியை விற்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த வெளிநாட்டு பிரஜையின் 1,03,00,000 ரூபாய் பணம், iPhone 14 Pro Max கைத்தொலைபேசி மற்றும் கடவுச்சீட்டு என்பன கொள்ளையிடப்பட்ட சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர்கள் இருவரை கோப்பாய் போலீஸ் பொறுப்பதிகாரியின் கீழுள்ள போலீஸ் குழுவினர் ஊரளு பகுதியில் வைத்து நேற்று கைது செய்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் வந்தவர்கள் சண்டிலிப்பாய் பகுதியில் வைத்து இந்த துணிகர சம்பவத்தை மேற்கொண்டுள்ளனர். பணத்தை பறிகொடுத்தவர் சேந்தாங்குளம் பகுதியில் காணியை விற்றுவிட்டு தனது வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருக்கையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர்களையும் சான்று பொருட்களையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
2024 10ஆம் மாதம் 2ஆம் திகதி, அதாவது நேற்று புதன்கிழமை மாலை 6 மணி அளவில் மானிப்பாய் போலீஸ் நிலையத்திற்கு ஒரு கொடூரமான கொள்ளை சம்பந்தமான ஒரு முறைப்பாடு ஒன்று பதிவாகியது. அந்த முறைப்பாட்டில் ஜெர்மன் நாட்டை வசிப்பிடமாகவும் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கொண்ட ஒரு நபர் அவருக்கு சொந்தமான காணி ஒன்றை ஒரு தரகர் மூலமாக விற்பனை செய்து 1,05,00,000 ரூபாய் பெறுமதியான பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த பணத்தை அந்த தரகர் நபருடனே அவருடைய மோட்டார் சைக்கிளில் பயணித்து வீடு சென்று கொண்டிருக்கின்ற போது சங்குவேலி என்ற பிரதேசத்தில் வைத்து அந்த மோட்டார் சைக்கிளை பின்தொடர்ந்து வந்த இன்னொரு மோட்டார் சைக்கிளில் வந்த இரு நபர்கள் காணி விற்று பணப்பையை எடுத்து சென்று கொண்டிருந்த அந்த மோட்டார் சைக்கிளை மறித்து அவர்களை தாக்கி அந்த பணப்பையை பறித்து கொண்டு சென்றிருந்தார்கள். இதன் அடிப்படையில் பதிவான அந்த முறைப்பாட்டை எங்களுடைய யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லூசன் சூரிய பண்டார அவர்களும் மற்றும் யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க அவர்களும் மற்றும் வடமாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் CA Dhanapala அவர்கள் மூவருடைய பணிப்புரையின் பேரில் இந்த கொள்ளை சம்பந்தமான விசாரணையை மேற்கொள்வதற்காக என்னை நியமனம் செய்தார்கள். அந்த வகையில் நான் மானிப்பாய் போலீஸ் நிலையத்திற்கு சென்று அங்கு மானிப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரியுடன் இது சம்பந்தமாக கலந்துரையாடி அந்த குறிப்பிட்ட பணத்தை பறிகொடுத்த அந்த குறிப்பிட்ட நபரை முதன் முதலில் நான் அவருடன் கலந்து உரையாடி அவருடைய அந்த முறைப்பாட்டை மீண்டும் விசாரணை செய்து அதன் பிறகு இந்த விசாரணைகளுக்காக யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு குழுவினரையும் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் இருந்து கோப்பாய் போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு குழு ஒன்றையும், சுன்னாகம் போலீஸ் நிலையத்திலிருந்து சுன்னாகம் போலீஸ் பொறுப்பதிகாரி உட்பட இன்னும் ஒரு குழுவினரையும், சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திலிருந்து ஒரு குழுவினரையும் அழைப்பித்து இந்த விசாரணைகளை மேற்கொள்வதற்காக நான் நடவடிக்கைகளை மேற்கொண்டேன். ஒவ்வொரு விசாரணை குழுவினரும் வெவ்வேறு திசைகளில் வெவ்வேறு தகவல்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த வகையில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் பிரகாரம் முதன் முதலில் இந்த கொள்ளையை திட்டமிட்டு நடத்தியதும் அந்த குறிப்பிட்ட ஜெர்மன் நாட்டு நபருடன் சேர்ந்து செயற்பட்டவருமான தரகர் தான் இதில் முதன் முதலாக இந்த குற்றச்செயலை புரிவதற்கு திட்டமிட்டு வழிவகுத்தார் என்பது தெளிவாகியது. அதன் அடிப்படையில் அவரை கைது செய்து மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளின் போது குறிப்பிட்ட சம்பவம் நடந்து 6 மணித்தியாலம் கடப்பதற்கு முன்னரே மோட்டார் சைக்கிளில் வந்து இதை கொள்ளையடித்த 2 நபர்களையும் அவர்கள் வந்த மோட்டார் சைக்கிளையும் அவர்கள் கொள்ளையடித்து சென்ற 1,05,00,000 ரூபாய் பெறுமதியான பணத்தையும் இன்னும் யூரோ 2 லட்சம் ரூபாய் மட்டும் பெறுமதியான இலங்கை நாணயங்களையும் நாங்கள் மீட்கப்பெறக்கூடியதாக இருந்தது. இந்த கொள்ளையை மிகவும் நுணுக்கமாகவும் செயல்திறனாகவும் விசாரணைகளை மேற்கொண்டு இந்த கொள்ளையை அடித்த நபர்களையும் அவர்கள் பாவித்த மோட்டார் சைக்கிளையும் பணங்களையும் மீட்கப்பட்டுள்ளோம். இது உண்மையிலேயே எங்களுடைய விசாரணை துளைத்து செயற்பட்ட அனைத்து போலீஸ் குழுவினருக்கும் நான் மிகவும் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் இந்த முறைப்பாடு பதிவாகி 6 மணித்தியாலத்துக்குள்ளேயே இது சம்பந்தமான சகல தகவல்களையும் எடுத்து அதற்குரிய விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டது உண்மையிலேயே இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் திறன்பாட்டை காட்டுகின்ற ஒரு செயலாகும். யாழ் மாவட்டத்தில் இப்படியான குற்றங்கள் முறைப்பாடுகள் பதிவாகின்ற போது இது சம்பந்தமாக நாங்கள் திறன்பட செயற்படுவதற்காக என்றென்றும் இந்த யாழ் மக்களுக்காக சேவை செய்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்ற ஒரு விடயத்தையும் இவ்விடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.